தேசாந்திரி எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். பகுதி பன்னிரெண்டு, பெரிய உப்பு. ஆறு வருஷத்துக்கு முன்னாடி குஜராத்தோட அகமதாபாத்தில் இருக்கிற சபர்மதி ஆசிரமத்துக்கு நான் போயிருந்தேன். காந்திஜி இந்திய மனதை புரிஞ்சுக்கிட்ட அற்புதமான மனிதர். அவரது செயல்பாடு எளிய மனுஷங்களோட விருப்பங்களெல்லாம் முன்னாடி எடுத்துகிட்டு போகும். காந்திஜி அவரது அரசியல் செயல்பாடுகளை மட்டும் வச்செல்லாம் புரிஞ்சிக்க இயலாது. சுதந்திர போராட்டம் போன்ற தீவிர விடுதலை இயக்கத்துக்குள்ளே இவர் வகுத்த போராட்ட முறைகளும் அந்த முறைகளில் இருந்த அடித்தட்டு மக்களான மீது இருக்கிற விருப்பமும் இன்றைக்கும் வியக்கத்தக்கதாக இருக்குது. குறிப்பாக உப்பு சத்தியாகிரகம். உப்பை ஒரு ஆயுதமாக்கிய காந்தியோட போராட்டம் ரொம்ப தனித்துவமானது. குஜராத்தோட கடற்கரை பகுதியான தண்டி அகமதாபாத்ல இருந்து ஒரு இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. காரில் போனப்போ கடந்த காலத்தோட மயக்கம் மனசில் தோன்றிக்கிட்டே இருந்துச்சு. இந்த சாலைகள் வழியாக தான் இருபத்தி மூணு நாட்கள் காந்திஜி நடந்து போயிருக்காரு. ஒவ்வொரு ஊர்லேயும் சொற்பொழிவு ஆற்றியிருக்காரு. சாலைகள் இணைக்காத கிராமங்களை கூட தனது எளிய சொற்களின் வழியாக இணைச்சிருக்காரு. ஒரு மாபெரும் இயக்கம் நிசப்தமான தனது காலடி சுவடுகளை வழியெங்கும் இட்டு செல்கிறது. தண்டி கடற்கரையில் காந்திஜி உப்பு காய்ச்சிய தன் நினைவு ஸ்தூபி ஒன்று இருக்குது. சின்ன கடற்கரை கிராமத்தில் அந்த சம்பவத்தின் நினைவை பெரும்பாலும் எல்லாரும் மறந்து போயிருக்காங்க. வருடத்துக்கு ஒரு முறையும் வெளிநாட்டுக்காரர்கள் வந்து பார்க்கையில் மட்டுமே அது நினைவுபடுத்தப்படுது. காந்தி பிறந்த நாளின் பொழுது சிலர் இங்கே வந்து ஒரு பிடி உப்பை தங்களது அன்பின் அடையாளமாக வச்சுட்டு போவாங்கங்கிறாங்க காந்தி சேவா அமைப்பினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஒரு மார்ச் மாதத்தின் பன்னிரெண்டாம் நாள் தான் உப்பு சத்தியாகிரக யாத்திரை துவங்கியிருக்கு. கால்நடையாகவே காந்தி நடந்து போயிட்டு தண்டியை போய் சேர்றாரு. அங்கே கடற்கரையில் இருக்கிற உப்பு படிவத்தை தன் கைகளால் அள்ளி இந்த உப்பு ஆங்கிலேய சாம்ராஜ்யத்தை கரைக்க போகுதுன்னுட்டு உப்பை காய்ச்சினாரு. இந்தியா முழுக்க உள்ள ஏழு லட்சம் கிராமங்களில் ஊருக்கு பத்து பேர் இப்படி உப்பு காய்ச்சினா ஆங்கிலேயர்கள் என்ன செய்வாங்கன்ற அவரது கூக்குரல் அன்னைக்கு வெள்ளைக்காரங்களை அச்சப்படுத்தியது. அவரை கைது செஞ்சு சிறையிலேயே அடைச்சாங்க. இன்றைக்கும் இந்திய சுதந்திரத்துக்கு இது ஒரு மௌன சாட்சியாக இருக்குது. உப்பு வெறும் உணவுப் பொருள் மட்டும் இல்லை, அது ஒரு சரித்திரம், அது ஒரு காலத்தின் சாட்சி. உப்பின் கதை மனுஷ நாகரிகமான கதை. உப்புக்கு விதிக்கப்பட்ட வரி பிரெஞ்சு புரட்சிக்கு முக்கிய காரணமாகவும் இருந்தது. உப்பை வெள்ளை தங்கம்னு சொன்னாங்க சீனர்கள். உப்பு நம்மளோட நாக்கில் ஏற்படுத்திய சுவையை விட தேசங்களுக்கு இடையில் ஏற்படுத்திய போட்டியில் பகைமையும் நம்ம அறியாதது. உப்பு வந்து கடலோட முணுமுணுப்புன்னு சொல்லலாம். உப்பு கடலின் சாரம். உப்பு அலையடிக்காத கடல். உப்பு சூரியனுக்கும் கடலுக்கும் பிறந்த குழந்தை. இன்னும் சொல்லணும்னா உப்பு ஒரு கரையும் வைரம் சொல்லலாம். நம்மளோட உணவுல சரித்திரத்துக்குள் நம்ம ஆண்டவர்களோட ருசியும் வேட்கையும் அடங்கியிருக்கு. நமது ஆரோக்கிய கேட்டின் முதல் வழிகள் நமது உணவு மாற்றத்திலிருந்து தான் துவங்குகிறது.
இன்னைக்கு கூட சின்ன சின்ன நகரங்களில் உள்ள காய்கறி சந்தைகளில் பெண்கள் காய்கறிகள் வாங்கும்பொழுது ஒவ்வொன்றுத்தையும் அது எந்த ஊரில் விளைஞ்சதுன்னு கேட்டுட்டு தான் வாங்குவாங்க. அதுவும் சில ஊர்களில் கத்திரிக்காய்கள்னா அது எவ்வளவு பிஞ்சாக இருந்தாலும் வாங்க மாட்டாங்க. காரணம் அது கசந்து போயிருக்கோன்னுட்டு நம்புவாங்க. இளநீர் விற்பவர் கூட அது எந்த ஊர் இளநீர்னு சொல்லித்தான் விற்பனை செய்வார். காரணம் மண் தான் ருசியை உண்டாக்குது. மண் ருசி காய்கறிகளில், பழங்களில், ஏன் தண்ணீரில் கூட பிரிக்க முடியாதபடி நீக்கமுறை கரைஞ்சு போயிருக்குதுன்றது தான் உண்மை. இன்னி நமது உணவு பட்டியலில் உள்ள காய்கறிகள், பழங்களில் பெரும்பான்மையை வெளிநாடுகள்ல இருந்து தான் நமக்கு வந்து சேர்ந்துச்சு. நம்மளோட கிராமங்களில் விளையிற கத்திரிக்காய், பாகற்காய், அவரை, புடலை, பீர்க்கை எல்லாம் நாட்டு காய்கறிகள்னு மலிவுபடுத்தப்பட்டு விட்டது. காய்கறிகளில் கூட சீமை காய்கறிகளுக்கு தான் அதிக மதிப்பு. தமிழ் குடும்பங்களின் பிரதான உணவாக இன்னைக்கு இது மாறி போயிருக்கும். உருளைக்கிழங்கு நமது மூதாதையர்கள் அறிஞ்சதில்லை, அது வெள்ளைக்காரர்கள் நமக்கு அறிமுகம் செஞ்சது. சிவப்பு மிளகாய், சீமை கொய்யாப்பழம், அன்னாச்சி, காலிஃப்ளவர், முட்டைகோசு, டர்னிப்பு, கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸ் போன்றவை போர்த்துகீசியர்களாலும் பிரிட்டிஷ் பிரெஞ்சுக்காரர்களாலும் நமக்கு அறிமுகம் செய்யப்பட்டது. சமீபத்தில் நகரோட பிரபலமான உணவுப் பொருள் விற்கிற கடைக்கு போயிருந்தேன். அங்கே வயசான பெண்மணி ஒருவர் பெரிய உப்பு கொடுங்கன்னு கேட்டார். அங்கே விற்பனை பிரதிநிதிகள் எவருக்கும் பெரிய உப்புனா என்னன்னே தெரில. அவங்க சால்ட்டா அப்படின்னு கேட்டாங்க. அந்த பெண்மணி கிராமத்து ஆளுன்றது பேச்சிலேயே தெரிஞ்சுது. அவரும் விடாப்பிடியா கல் உப்புமா அப்படின்னு புரிய வைக்க பார்த்தார். விற்பனை பிரிவில் உள்ள பெண்கள் குழப்பமடைந்ததோடு கல் உப்பாம்டி என்று சொல்லி சொல்லி சிரித்தாங்க. இதில் சிரிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு புரியாம அந்த பெண்மணி இதான் சாப்பாட்டு உப்புமான்னு இன்னொரு விளக்கம் கொடுத்தார். அப்படி ஒரு பொருளே இல்லைன்ற மாதிரி அவங்க வே வேறு வேடிக்கையாளரை கவனிக்க போயிட்டாங்க. அந்த பெண்மணியே கடைக்குள்ளே சுற்றி அலைந்து பொடித்த உப்பை எடுத்துட்டு வந்து இது போல உடைக்காத உப்பு அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு அந்த கடை பெண் அது கடல்ல தான் இருக்கும், நீங்க காய்ச்சி தான் எடுக்கணும்னு கேலியா சொல்ல வயசான பெண்மணியோட முகம் சுண்டி போச்சு. விற்பனை பிரிவு பெண்கள் தங்களுக்குள்ளாவே சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. கிராமப்புறத்தில் அறிமுகமாயிருந்த நாட்டு உப்பு இன்னைக்கு அடையாளமற்று போய்விட்டதோடு அதை கேட்கறது கேலிக்குரிய ஒன்றாவும் மாறியிருக்கு. உப்போட வரலாறு புனிசமானது. உப்பு எப்படி வந்ததுன்றதுக்கு சீனால ஒரு கதை இருக்கு. தேவலோகத்தில் உள்ள நீல பறவை ஒன்று ஒரு நாள் பூமியில தரையிறங்கி வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு. அந்த பறவை ஒரு விவசாயி ஒளிந்து நின்று பார்த்தார். விசித்திரமான சிறகுகளும் குரலும் கொண்ட அந்த பறவை பூமியிலிருந்து எதையோ கொத்தி கொத்தி சாப்பிட்றத பார்த்தாரு. எப்படியாவது அந்த பறவையை பிடிச்சிடணும்னு நினைச்சு அதுக்கு அருகில போறதுக்குள்ள பறவை பறந்து போயிடுச்சு. ஆனா பறவை கொத்திய இடத்துல சாம்பல் நிறத்துல சிறு சிறு கட்டிகளா ஏதோ இருந்துச்சு. அதை பெரிய புதையலா நினைச்சு எடுத்துட்டு விவசாயி தன்னோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தாரு. புதையல் கிடைச்சிடுச்சின்னு அவரது குடும்பமே சந்தோஷப்பட்டுச்சு. ஆனா விவசாயியோட மனைவி மட்டும் இவ்வளவு பெரிய புதையலை நாம அரசனிடம் ஒப்படைச்சிடலான்னுட்டு யோசனை சொன்னான். விவசாயியும் அதற்கு சம்மதிக்கவே ரெண்டு பேரும் அரசனை தேடி போனாங்க.
தர்பாரில் இருந்த அரசன் அந்த மண்கட்டி போன்ற பொருளை பார்த்து, இதை எதுக்காக எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்க, இது ஒரு புதையல்னாரு விவசாயி. அரசனுக்கு ஆத்திரமாகி அந்த மண்கட்டியை துண்டிக்கும்படி தூக்கி எரிக்கும்படியா சொல்லிட்டு விவசாயியோட தலையை துண்டிக்கும்படி தண்டனை தந்தான். அரசன் சொன்னபடியே அந்த மண்கட்டியை ஒரு வீரன் தூக்கி எரிஞ்சான். அதில் கொஞ்சம் தவறி சமைச்சிட்டு இருந்த இறைச்சியில விழுந்துருது. அரசன் அந்த இறைச்சியை ருசித்து பார்த்து இப்படி ஒரு ருசியான உணவை தான் ஒருபோதும் சாப்பிட்டதில்லைன்னு புகழ்ந்து சொல்லவே சமையல்காரர் உண்மையை சொல்ல உடனே அரசன் அந்த விவசாயியை விடுவிச்சு எந்த இடத்துல இந்த கட்டி கிடைச்சதுன்ட்டு கேட்டு வீரர்களை அனுப்பி சேகரித்து வர செஞ்சான். அப்படி வானுலகில் இருந்து வந்த பறவை காட்டி கொடுத்த பொருள் தான் உப்புன்னு சீன கதை முடியுது. எந்த சீனாவில் உலகுக்கு உப்பு வந்ததற்கான கதை இருக்குதோ அங்கதான் உலகின் முதல் முதலாக உப்புக்கு வரி விதிக்கும் முறையே ஏற்பட்டுச்சு. உப்பு மூலம் அரசனுக்கு வந்த வரியின் அளவு மற்ற விவசாய பொருட்களின் வரியை விட அதிகமான வருவாய் ஈட்டி தந்துச்சு. உப்பை கடத்தி விற்கிற நிலையும் அங்கே ஏற்பட்டுச்சு. உப்பு மனுஷங்களுக்கு மட்டும் இல்லை, விலங்கு தாவரம்னு எல்லாத்துக்கும் அன்றாட பயன்பாட்டிலும் முக்கிய பங்கு வகிக்குது. குளிர்பதன பெட்டி வர்றதுக்கு முந்தைய காலம் வரை உப்பு தான் பக்குவப்படுத்தும் தொழிலின் அரசன். உப்பில்லாமல் எதையுமே பக்குவப்படுத்தி வைக்க முடியாது. கிரேக்க நாட்டில் இறந்து போன உடல்களை பதப்படுத்துவதற்கு கூட உப்பை தான் பயன்படுத்தினாங்க. உப்பு விற்பது தமிழகத்தின் பிரதான தொழில். உமணர்களும் உம்மத்திகளும் உப்பு விற்பதற்காக சென்று வந்த நிகழ்வுகளை சங்க இலக்கியமே குறிப்பிடுது. குஜராத்தில் உள்ள தண்டியில் இப்பவும் உப்பு விளைவிக்கும் உப்பளங்கள்லாம் இருக்குது. கடல் நீரை பாத்தியில் தேக்கி உப்பு விளைவிக்கிறாங்க. உலர்ந்த அந்த உப்பு வயல்களுக்கு நடந்து செல்லும் ஆட்களின் பாதங்கள் உப்புல பதிஞ்சு கிடக்கு. உப்பு எல்லா பக்கமும் வெளிச்சத்தை எதிரொலித்து கொண்டு மினுங்குது. உப்பின் பிசு பிசு பார்க்குறப்பவே கண்களில் ஒட்டிக்குது. அருந்த உப்பை ஒரு பக்கம் அரவ நிலையத்துக்கு கொண்டு செல்ல ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. இன்றைக்கும் உப்பு கூட வணிக சந்தையின் போட்டி பொருட்களில் ஒன்றாயிடுச்சு. உப்பு பெறாத வேலையை செய்யாதேன்னு கிராமங்களில் சொல்வாங்க. இன்னைக்கு உப்பளங்களில் வேலை செய்கிறவர்களின் நிலைமையும் அதுதான். நமது சமையல் அறைகளில் உணவு மேஜைகளில் உப்பு கிண்ணங்களை உப்பு குடுவைகளை பயன்படுத்தும் முன்பு ஒரு நிமிடம் நம்ம யோசிக்கணும். உப்பு ஒரு சரித்திரம். உப்பு மனுஷங்களுக்கு என்றும் மாறாத விசுவாசத்தை, நம்பிக்கையை உருவாக்கிக்கிட்டே இருக்கு. உப்பு சில நேரம் அன்போட வெளிப்பாடு, சில நேரம் பிறர் காணாமல் நாம் துடைக்கும் கண்ணீரின் சுவை. உலகுக்கு நாம் உப்பா இருக்கணுன்றது வேதகாமம். உயர்ந்த இலக்கியங்கள் வேண்டதும் அதைத்தான். நன்றி, வணக்கம்.